உதிகர்ற
ஏங்க கூதிக்காரரே.
ஏகண்ணே
சீராக வந்திருக்கும் தெய்வீக சபை.
ஆமா.
சரி சரி.
இந்த சபை முன்பதாக ஓடோடி வந்திருக்கிறேன்.
ஆ
ஏன்னா
ஆ
ஆ ஆ
இப்பேற்பட்ட ஊரான ஊர்ல என் கூட பேச ஒரே குஞ்சான குஞ்சு கூட காணமண்ணா.
தாயர்
ஓய், ஏன்டா டேய் சண்டாளா, இந்தாண்ட பாருனால பெருந்தலை குஞ்சுகளாகுது,
பிள்ளை குஞ்சு கேக்குறான்.
ஆ
இந்தாண்ட பாருனால சிறுதலை குஞ்சுகளாகுது.
ஆ
அறுத்து போட்டா ஒரே ஆட்டா குஞ்சியாவும் கண்டார் ஒளி முட்டை குஞ்சு இல்லைங்கிறாளா?
ஆமாப்பா.
ஏன்டா டேய்,
வர்றாடு
ஆ ஏடா டேய், அதானா?
நான் என்ன குஞ்ச பாக்கிறதுக்கு வசந்தாக்கா போன் பண்ணி வர சொல்லி இவ்வளவு தூரம் வந்துக்கிறேன். நூத்தம்பது கிலோமீட்டருக்கு அந்தாட்ட இருந்து.
ஆ
ஆ
இல்லத்தானே குஞ்சு கேட்டா
ஆ பேசுறது ஏண்டா?
ஏய், பேசுறதுக்கு அழகான என்ன, நான் யாரோட போகட்டும்?
ஆ ஆ
நம்ம கோயில் பூஜாரியா போட்டு போய் சொல்றான்.
ஏய், அவர் விரதமாக கங்காணம் கட்டியிருப்பாருடா கையில.
கங்கணம் தான் கட்டியிருப்பாரு.
அண்ணா, என் கூட பேச அழகான ஒரு தோழி பொண்ணு வேணும்.
ஆ ஓ, கோழி பெண்ணா?
தோழி பெண் என்ன குறுகுறுன்னு அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
பேசுறதுக்கு அழகான ஒரு சாதி பெண்.
சாதி பெண்ணு.
ஆமா.
சரி, இந்த நந்தானி சுத்தி பாரு.
ஆ
இந்த நந்தானி சுத்தி போகிறதுனா லைட்டு கம்பத்துல பாரு, ஒரு ஒருத்தர் இருப்பான்.
சரி. ஆ ஏன்னா நல்லா பேசுவாரா?
அவன்கிட்ட போய் பேசுமா பேசுவான். ஆ ஆ அருமையா பேசுவான்.
கிடைக்காத பொறுமைதான் ஒண்ணு.
ஆ
அப்படியா?
கிடைக்காத குடும்பம் ஒண்ணுதான் கிடைச்சா இது பிஜி சொசைட்டில ஊத்தி விட மாட்டேன்.
சரி, நான் போய் பாக்குறேன்.
போய் பாருமா.
எங்க
பாப்பா
ஏக்கா வசந்தாக்கா, இது நியாயமா?
ஏடா தொட்டு தொட்டு பாக்குற பிள்ளை டேய்.
அம்மா, இது என்னது காரா பூந்தியாது?
வசந்தாக்கா, இது நியாயமா?
எங்க அங்க போய் உட்காந்துட்டே ஊத்துல இருந்துட்டே. ஏன் எனக்கு ஒண்ணுதான் கூட காரா பூந்தி காரா பூந்தி.
என்னது இதுவா?
ஆ
இது காரபூந்தியா?
மிச்சிரு போட்டணுமா?
இல்ல பக்கடா பட்டணம்.
ஆயா கூடாயா எனக்கு அஞ்சாரு வெயிடு தெம்பை ஐயப்பா கண்டார ஒளி முண்டிய காலில்
என்ன பண்ணுவ?
என்னால எறும்பை கடிச்சிருச்சு.
எந்திரிட வேலை.
கால்ரா கண்ட விட்டு பண்ணிட்டே ஐயப்பா.
ஏண்டி இப்படி அழகா ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு உனக்கு உனக்கு பழைய பாட்டில் உடனு தோணாதா?
ஓய் ஆ ஆ ஆ ஐயா இப்படி தாயா ஆச்சி ஆகுதுன்னு பழைய பாட்டில விட்டு அது எங்கேயோ உடஞ்ச பாட்டிலா இருக்குது.
ஆமா ஆமா
சரி,
இடிச்சுட்டு ஏழு தையல் போட்டாங்க.
நெசமாவேவா?
ஆமாயா,
அப்புறம் ஆடுற.
அது அது தையல் போட்டு.
சரி, அது பண்ண பார்க்கட்டும், அது தேயில் போட்டு அங்கேயே இருக்கட்டும்.
ஆ சரி சரி.
ஏண்டி இவ்வளவு அழகா இருக்கிறீ, நீ மட்டும் என் தங்கம், என் வக்கீலு, என் செல்லம், என் புஜ்ஜு, ஐயடியே தங்கமே, நீ மட்டும் பாடையில போனேன்னு வச்சுக்க.
ஆ ஆ ஆ ஐயோ ஆ ஐயோ ஐயா
ஆமா ஆமா.
அஞ்சே முக்கால் மணிக்கு போயிருவோம் விடு. பாடையில பாடையில போகணும்னு தான் ஆட்சியாக்குதான் உனக்கு.
இல்லடி, நல்ல பழைய பாடல், பாட்டு பாட்டு.
ஆ ஆ மாடல் அப்படிங்கிற.
ம் ம்
அட தாத்தா தாத்தா தண்ணி
ஆ தெரியல பாடுன்னு.
ஏ ஏன்டா ஏன்டா இப்படி அக்க போய் பண்ற?
ஆ சரிங்க.
அட மணப்பாற மாட்டு கட்டி மணப்பாற மாட்டு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வைய காட்ட உழுது போடு செல்லக்கண்ணே கொஞ்சம் மாட்டை பூட்டி உழுது போடு செல்லக்கண்ணு. ஆத்தூரு கிஞ்சம்மா ஆனா ஆத்தூரு கிஞ்சம்மா நத்து வாங்கி வித விதச்சுன்னு ஏத்த கூலி அறுத்து போடு செல்லக்கண்ணு. நீயோ ஏத்த தண்ணி அரைச்சு போடு செல்லக்கண்ணு. மணப்பாற மணப்பாற மாடு கட்டி மாமியால தூக்கி போட்டு வயக்காட்டுல வேலை விட்டனு செல்லக்கண்ணு. வயக்காட்டுல வேலை விட்டனும் செல்ல. ஏண்டா
நாங்க சொன்னோமா, நான் உன்னை பண்ணக்கூடாதுன்னு சொன்னோமா நாங்க?
ஏண்டா நீ மாமியால வயக்காட்டுல தூக்கி போட்டு வேலை விடுவா, அதுக்கெல்லாம் நாங்கள் அடிச்சுட்டு இருப்போமா?
ஏய், மாமியா வயக்காட்டுல வழி கொண்டு கீழே விழுந்துட்டா அவளை தூக்கி மேல விடணும்.
ஆ சரி சரி
ஏன்டா இப்படி பேசுறீங்க?
சரிப்பா, தப்பு இல்லை தப்பு இல்லை.
சின்ன ராஜாவே அட காணப்பட்டா. சின்ன ராஜாவே சித்தரும்பு என்ன கட்டிக்குதா?
ஆஹா,
உன்னை சேராம அடிக்கடி ராத்திரி துடிக்குதா? சின்ன ராஜாவே சின்ன ராஜாவே சித்தரும்பு பிண்டைய கட்டிக்குதா?
நீ கேட்காத.
என்னப்ல
அடிச்சு போவாங்கடா.
கொண்டைய கொண்டைய தொண்டைய கடிக்குதா?
போட்டு பாடுற. ஏய், எல்லாரும் ஒரு மாதிரி பிடிப்பாங்க.
தயவுதாசினியே பார்க்காத கொண்டு
ஆ ஆ பிடிக்கிற வாடத்தை பார்த்தாவே தெரியுது.
நான் புடிச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, புடிச்சுக்கிட்டேன்.
ஆ தண்ணி வராத விட மாட்டேன்.
இருந்தாலும் இருக்கட்டும், நீ பாடையில போனது போதும்.
இருந்தாலும் இருக்கட்டும். ஆ பாடையில போனது போதும். ஆ ஆ ஆ வெகு நேரம் ஆகிவிடும்.
ஏய், நீ பாடுறது போதும். அதனால நாமளே பேசிக்கொண்டிருந்தால் வெகு நேரங்கள் கடந்து விடும்.
ஆமா மகாநாடு.
இருப்பிட நாடு மகா நாடு, நீர்நாள் நீர்வளம் நிலவளம் குடிவளம் தனவளம் முடிஞ்சியே.
ஆ
அதாவது மத்திய நாட்டுக்கு பண்ண நகரத்தின் பெயர் என்ன?
பையன் தங்காயூர்.
தங்காயூர். தங்காயூர் என்றால் நமக்கெல்லாம் ஒரு தாய் நாடு, தலைநகரம்.
ஆ ஆ ஆ
இன்னும் ஆணாக பிறந்த அப்பமார்களும் இன்னும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் இன்னும் அருமைக்கு பெருமைக்குள்ள சகோதர சகோதரிகள், நம்மளை போல கலா ரசிகர்கள், நமக்கு முன்ன ஆடி பேரு புகழ் பெற்ற மாபெரும் மேதைகள் எத்தனை பேர் சபையில் அமர்ந்திருக்கலாம்.
ஆமா ஆ ஆமா ஆமா அன்னதானம்.
உலகத்தில் தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
ஆமா
அப்பேற்பட்ட அன்னதானத்தை தளவாழையிலையும் முதவாழப்பழமும் போதும் போதுங்கிற அளவுக்கு நமக்காக பால் பதார்த்தத்தோடு இன்று அமுதளித்து, அதாவது தீபாவளியின் தெய்வீக சபையை நமக்காகவே அரங்கேற்றம் செய்து கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா சொன்னால் தெரியும்.
ஏன், எதற்காக, என்ன காரணம்? கண்ணம்மா அடிக்கி இன்னும் வசந்த அம்மா, இந்த அம்மனுக்கு அதாவது யாருக்கு வச்ச கடனே,
அம்மம்மா வாய். ஆ ஆ யாருக்கு? தெய்வத்துக்கு. ஆமா ஆ ஆமா ஆ சரி.
தெய்வத்துக்கு வச்ச கடனே வைத்திருக்க கூடாது என்பதற்காக இந்த அம்மனுக்கு வைத்த வேண்டுதல், இன்னும் வசந்த அம்மா வைத்த வேண்டுதல் முன்னிட்டு இன்றிரவு, அதாவது கலை என்பது அறுபத்தி நான்கு கலை, அறுபத்தி நான்கு கலையில சிறந்த இசை கொண்டது நாடக இசை.
ஆமா ஆ ஆமா ஆமா
அப்பேற்பட்ட இசை அமைத்தால் அம்மனுடைய மனமாகப்பட்டது குளிரும் என்று அந்த கடனை தீர்ப்பதற்காக இன்றிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆமா ஆ ஆமா
அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகத்தின் பெயர்
தூக்குராணி அழுத்துராசா.
யார தூக்குறானி, யார அழுத்துறாஜா?
ஆ ஏய்
ஏக்க அதுலயே வச்சுக்கிறாங்க.
ஆ ஆமாங்க, தூக்குராணி அழுத்துராசா.
சரிடி தங்கம், தூங்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ தூக்குராணி நீமா, அழு அழுத்து ராசா நானு.
தூக்குறாணிங்கிறது யாரு? சரி, அழுத்துறாணிங்கிறது நீ.
ஆமா.
நீ அழுத்துவியா?
ஆ அழுத்து அழுத்து வை.
அழுத்துனா என்ன வரும்?
அழுத்துனா என்ன வரும்?
தண்ணி வரும்.
தண்ணி வரும்.
அப்படியா?
ஆமா, அந்த நாடகம் தான்மா.
அந்த நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ, அதுல தூக்குறாணி அடுத்த ராஜா மட்டும்தான் வரும்.
அதுல என்னென்ன வேஷம் வரும்? ரெண்டே வேஷம் தான்.
ரெண்டே வேஷம் தான். விடிய விட அதே ரெண்டே பேர் தான் பேசணும்.
ஆஹா. ஏம்மா லைட்லாம் போட்டிருப்பாங்களா இல்லையா?
ஆ, லைட்டெல்லாம் போடக்கூடாது, லைட் ஆகாது நாடகத்துக்கு, அந்த லைட் சேராது.
லைட்டை போடக்கூடாதா? சரி.
ஆ
ஆமா, இந்த தெற்கு தெற்குத்து வெளியில ஆடுறோம், சீரியலு கதையை டிவியில பாக்குறோம்.
ஆமா ஆமா, இதெல்லாம் ஒரே ஒரு நாலு செவுத்துல ஒரு ரூமுக்குள்ள தான் நடக்கும்.
இது எங்க நடக்கும்? இந்த சின்ன ரூமுக்குள்ளயா?
ஆமா.
யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆ, யாருமே பார்க்க கூடாது.
இல்ல நிறைய பேர் கூட்டிட்டு போய் பார்த்தா
ஆ, பார்த்தா அது ஆகாது, அதெல்லாம்
ஏய்
ஏமா ஒரு
நலுங்கிப்பாங்க.
அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கோ.
ஏமா ஒரு ஆளு பாத்துருக்க செய்யற வேலைய.
செய்யற வேலையா அதெல்லாம் நலுங்கிப்பாங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா.
என்ன சொல்ற
ஆமா, நிஜமாதான்.
அப்படிங்கிற
ஆமா
இங்கேயும் என்ன
வச்சுக்கிறீங்களா?
ஆமா.
இங்கேயும் என்ன சொல்றது?
இல்ல. சரி, அது அங்கே இருக்கட்டும், நாளைக்கு பேசிக்கலாம்.
ஆ சரி சரி. ஆமா. ஆ ஆ சரி.
இருந்தாலும் அப்படி கொண்ட அதாவது சுந்தரி கல்யாணம் என்ற நாடகத்தை அமைத்து இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த நாடகத்தில் நான் யார், நமது பேர் என்ன, விவரிச்சந்திரங்கள் என்ன சொல்லட்டுமா?
ஆ யார் பெயர் என்ன என்ன? ஆ ஆஜா என்ன ஐயா?
அடியா நான் பெருமையில் தன்மை சேர்ந்த அருமை மாதர்கள் சூழ அம்மா நான் பெருதிருவாய் என்னும் மாது அடி நானே. அம்மா நாயரம் மின்னாளில சோதி மின்னால போல, அம்மா நாயரம் மின்னாளில சோதி மின்னால போல, அம்மா நம்ம மதி என்னும் மாது நானே. அடிய நாதி உயில அம்மன பால்மதி என்னும் மாது நானே.
அடிய பெருமையில் தான் மிகுந்த பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் சூழ.
ஆனா நிறுத்துங்கப்பா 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 நிறுத்துங்கப்பா,
சேர்றா சேர்றா.
இல்லைன்னா மூணு பேரு பின்னாடி போய் புழுத்துங்கப்பா. டே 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 எங்கடா போ டேய்?
எங்கடா போறான் அவன் தான் அந்த வேலை செய்யறாள்.
ஆடா அவர் தான்.
ஆ போறான் பாரு.
சரி ரைட்டு, பார்த்து பத்திரமா பண்ணிட்டு வா.
ஆகட்டும். அம்மா, நான் யார்?
அம்மம்மா யார் பெயர் என்ன?
நமது பெயர் என்ன தெரிந்தாதா இல்லையா?
நல்லா சீலை கட்டிக்கிட்டாயா?
ஆ, இல்லனா
இல்லைன்னா நறுவிச்சாலாம் தெரியும் மூணு மூணு.
பாருண்ணா செல்வண்ணா.
ஏமா ஆ
அடியே அண்ணன் நடுநது பின்ன சடைக்குலங்க ஆயிரம் நீல சோதி மின்னலை போல் மின்னக்கூடிய பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் சூழ எமது வீரோ பெருந்திருவா.
ஆ ஆ சரி. பெயரோ ஆன பெருந்துருவாள்.
ஆமா,
அப்படி பெருந்துருவாளாக இருந்தாலும்
வான்மதி என்று சொல்லக்கூடிய பெருந்திருவாள்
பெருந்துருவாள் அப்படி பெருந்துருவாளாக இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருமா?
உண்மைதான். அடியே, அதுக்கு முன்பதாக கேட்டுக் கொடுப்பது கேளாமல் கொடுப்பது, அப்படி தெய்வ குணம் படைத்த அன்பு உயிருக்கு மேலான அன்பு சொந்தங்கள், அன்பு ரத்த பாசங்கள், அவர் சொத்திலிருந்து நமக்காக ஒரு ரூபாய் கொடுத்தாலும் இந்த சபையில ஒரு கோடிக்கு சமம்.
அம்மம்மா. ஆ மனித குணம், அந்த தெய்வத்தின் குணம். ஆ சரி. ஆ ஆமா. ஆ சரி. ஒரு கோடி ரூபாய்க்கு சமம். ஆமாம்.
நம்ம பிள்ளைங்க அதாவது கலைஞ ரசிக்க பாக்குறாங்க அப்படின்று அவர் சொத்திலிருந்து நமக்காக பணம் அளித்தவரும்.
ஆ ஆ ஆ சரி. ஆமா.
இங்க இன்னும் யாரோ பேர் சொன்னாங்க, என்னென்ன பேருன்னு தெரியல. சரி, அனைவற்ற பேருக்கும் அனைவற்ற பேரும் இங்க அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களும், அதான் அந்த ரசிகர் இல்லைன்னா இந்த கலைக்கு மதிப்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது.
ஆ ஆ சரி. ஆ மரியாதை கிடையாது. ஆமாம்.
சரியா?
ஆமாம்மா.
அப்பேற்பட்ட இந்த ரசிக பெருமக்களுக்கும் செய்கின்ற தொழிலும் படிக்கின்ற கல்வியும் அவரோட குடும்பமும் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனாகப்பட்ட இந்த அம்மனை வணங்குகிறோம்.
ஆ ஆ ஆ
சுகோஜெயம். இருப்பினும் அது மட்டுமல்ல, அதாவது இந்த உலகமெல்லாம் நம்மளை பார்க்க வேண்டும், நம்மளுடைய இந்த கலை வளர வேண்டும் என்று அதாவது அரும்பாடு பெற்று எல்லாரும் சேனல் டிவியை ஃபிட் பண்ணி மட்டும் விட்டுருவாங்க.
ஆ சரி. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
இவர் கையால பிடிச்சு வெடிய வெடிய நமக்காக ஆதரவு கொடுத்து நம்மளுடைய இந்த கலையை விளம்பரப்படுத்துவதற்காக நமக்காக செல்வண்ணா யூடியூப் சேனல் வெடிய வெடிய வீடு எடுத்து நம்மளை விளம்பரப்படுத்துறார்.
ஆ ஆ சரி. கலையை. ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
அவருக்காகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கலாம்.
ஆ ஆ ஹெல்ப் பண்ணுங்க, அது சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
அதெல்லாம் இருந்தாலும் இந்த நாடகத்தில் எமது பெயர் பெருந்திருவாக இருந்தாலும் என்னை பெற்ற தாய் தந்தை யார்?
ஆ நாடகத்தில் பெயர் பெருந்துருவலாக இருந்தாலும் யாருமா யார்? ஆ.
அம்மா என்ன பத்து மாதம் தான் சுமந்து தான் சுமந்து.
அம்மா மாதாவின் பேருரைப்பே பேருரைப்பே. அம்மா தாத்தையுடன் நீண்டெடுத்த அம்மா மாதாவின் பேருரைப்பே பேருரைப்பே.
டீ குடி, டீ குடி சாமி. அம்மம்மா, அப்படி பேரும் தரா பெருதுவளாக இருந்தாலும் உங்களையும் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரத்து அச்சவினாடி உங்களையும் பெற்று எடுத்தாங்க அல்லவா?
டீ குடிக்கிற ஆமா.
தாய் தந்தை யார்? யாருமா அவங்க?
அடி என்னை பெற்ற தாய் தந்தை யார்?
ஓய், தாய் தந்தை யாருமா? யார்?
எப்பேர் விட்டவர்?
எப்பேற்பட்டவர் சொல்லுங்கள்மா.
சொல்லட்டுமா? அம்மம்மா, நான் பிறந்ததோ ஒரு யாகத்தில்.
அம்மம்மா, திருவிழா ஒரு ஏகத்தில்.
ஆமா, பருகிரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவருடைய யாகத்தில் பிறந்து, ஆமா, அப்படி என்னை வளர்த்தி வாலிபம் செய்து எனக்கு வளர்ப்பு தாய் தந்தை ரேவதி பலராமன்.
சரி, அட பர்கிரிசி. சரி, யாரு? ஓ, ரேவதி பலராமன்.
ஆமா, இப்படி எடுத்து என்னை வளர்த்தி வாலிபம் செய்து எனக்கு தக்க பதினாறு வயது முடிந்து
சரி சரிம்மா. சரி சரி சரி.
ஐயா சரி சரி சரி.
பருவம் அங்கை ஆன உடனே
என்னால ஐயா வாயில கை வைக்காத ஐயா, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
அடியே என் கண்ணுக்கேத்த கணவன், மனசுக்கேத்த மணவாளன், என் ஆசை நாயகன், என் பிராண மன்னன் அவர் தாண்டி, அவரே தாண்டி.
ஓய் கணவன், மணவாளன், நாயகன், பிராணமன்னன். நெசமாலுமா நீ தவறு, நீ
என்னாச்சு? அவர் தாண்டி, அவரே தாண்டி.
நெசமாலுமேவ அவுத்து போடுறாய். ஏன் உன் ஆசையை மட்டும் கெடுப்பான?
ஏமண்டி செத்தாவோ?
ஐயா அவுத்து போடுறேன் ஐயா.
ஏக்கா வசந்தாக்கா, என்ன கதெல்லாம்?
ஐயா நெசமாலுமே தானே அவுக்குவான்.
ஆமாண்டா, அவருடா அவருடா.
பொறுமையா சாமி, எல்லாத்தையும் அவுத்து போடுறேன்.
ஏ அவரே தான், அவரு அவரே தான்,
நெசமாலும் தானே ஐயா.
அவரே அவரு
ஐயா இதுவுமா ஐயா
அவரே அவரே தான், அவரே தான்.
இது அவுக்கிறதா?
இதெல்லாம் போட்டு எப்படி அடி வாங்குற பாக்குறேன்.
ஏய் யாரோ விடுங்க.
இதுக்கு மேல பாக்குறேன்.
ஏய் டேய் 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 டேய்
ஏண்டா டேய், சரி விடு. ஏண்டா பிள்ளை வந்து அவருன்னு உன்னையாவுக்கு சொல்லுச்சு.
இல்ல தாண்டா சொல்லிச்சு.
ஏய் பாப்பாவி வீட்டுக்கார சுருக்கமா அவருன்னு சொல்றது உன்னையாவுக்கு சொல்லுச்சு.
ஓய் அட வீட்டுக்கு ஏ
அவுக்கு அவருன்னு ஏண்டா வராங்க. பாப்பா பிள்ளைகிட்ட ஒழுங்கா நடந்துக்க.
சீ வருமா கண்ணு.
கண்டம்மா, அவை நினைக்கும் பொழுது அவருடைய புஜபலத்தை பார்க்கும் பொழுது
ஆமா ஆ ஆ சோடா இருந்துச்சு.
என்ன என்ன என்னது?
வளர்த்தேன்.
அடியே அதல்லடையே அவரோட புஜபலம்.
ஆ ஆ அண்ணா புஜபலம்.
ஆமா, அதை பார்க்கும் பொழுது இன்னைக்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு பார்க்கலாம் போல இருக்குதுடி.
சரி சரி. ஐயோ ஆ அட பார்க்க பார்க்கத்தான் முடியுமா?
வேற என்ன நினைச்ச?
நாங்க தான் பண்ணி சீ வரும்.
அடியே அவர் யாரு, அவரோட பேர் என்ன சொல்லட்டுமா?
ஆ யாரு? ஐயா சினுங்காதாயா சொல்லாயா.
அம்மா எனக்கு மாலை தரித்ததொரு
அம்மா என் பொண்ணு யாரோ,
இந்தாண்ணா வந்துடு, இல்லைன்னா போயிரு.
அம்மா எனக்கு பூரணல்ல அங்கே தரித்தவரு யா தோழி பெண்ணே, அம்மா என் பொண்ணு யாரோ, அம்மா பேர சொல்வேன். அம்மா இந்த மாலை அம்மா எனக்கு மனம் முடித்த அடிய மன்னவரோ மன்னவரோ பேர சொல்வேன். அம்மா மனமெல்லாம் மனமோடித்த
ஆமாம்மா.
கண்ணம்மா, என்ன மாலை மனமுடித்த என் மன்னவன் இந்த மங்கையை கைவிடுத்து என் ஆசைய நாயகர்.
ஆ யாரு? யாருமா?
யார் தெரியுமா?
யாரு?
எட்டோன் சக்கரவர்த்தி, ஐம்பத்தாறு நாட்டுக்கு அதிபதி.
ஆ
எட்டோன் சக்கரவர்த்தி,
ஐம்பத்தாறு நாட்டுக்கும் அதிபதி.
ஆமா,
சரி.
அதிபதி எட்டோன் சக்கரவர்த்தி, ஐம்பத்தாறு நாட்டுக்கு.
ஆ எட்டாம் சக்கரவர்த்தி.
ஆமா, அரவ கொடி படைத்த துரிய மன்னனே என் கணவர்.
ஆ ஆ அப்படியாமா?
ஆமா, அவரை திருமணம் செய்து அடியே கணவன் மனைவி இன்ப சுகத்தில் சுகமாக வாழ்ந்து எங்களுக்கென்று ஆசைக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் அருமை புதல்வன் ஒரே ஒரு மகன்.
சரி. அப்படி திருமணம். ஆ ஆ ஆ ஒரே ஒரு மகன்.
ஆமா, இலக்கணகுமாரன்.
சரிம்மா. லக்கணகுமாரன், இலக்கணகுமாரன். சரி.
இலக்கணகுமாரனை பெற்றெடுத்து இந்த அஸ்தாபுரத்தில் சுகத்தோடு வாழ்ந்திருந்தாலும் என்னை தேடி ஓடோடி வந்திருக்கு என்ன காரணம்?
ஆ சரி. உங்களுடைய கணவராகப்பட்டவர் அது சீக்கிரமாக உங்களை அழைத்து வர சொன்னாருமா.
புறப்படலாமா?
போகலாமா?
ஆகட்டும்.
ஆ.